சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் Ireland Tamil Kitchen உங்கள் கூட ஒரு ஹாப்பியான நியூஸ் ஷேர் பண்ணிக்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பூஜை அறை தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூஜை அறை பார்த்தீங்கன்னா, நான் முருகரை வந்து இந்த இடத்துல வச்சு நான் கும்பிடணும்னு ரொம்ப நாள் நான் நினச்சிட்டு இருந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெடிமேடாக இந்த பூஜை அறை நாங்கள் வாங்கலை. இது வந்து நாங்களே நம்ம இந்தியாவில் கிடைக்கிற மாதிரி பூஜை அறையை டிசைன் பண்ணலான்னு சொல்லிட்டு இதை ஒரு 4-5 மாதமாக நல்லா பிளான் பண்ணி அதை ஒவ்வொரு டிசைனையும் கொண்டு கடையில் கொடுத்து அதுக்கப்புறம் அதை வாங்கிட்டு வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொரு பீஸாக நாங்கள் செட் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து இன்னும் பாதி வேலை முடியலை. இன்னும் மேலே டாப்பெல்லாம் டிசைன் கொடுத்துருக்குறோம், அது எல்லாத்தையும் வாங்கணும். கீழே முதல்ல பார்த்தீங்கன்னா 3 ட்ரா வேணும், மேலே சாமிக்கு படைக்கிறதுக்கு வேணும், சைட்லெல்லாம் நம்ம ஆயில் can இந்த மாதிரி எல்லாம் வைக்கிறதுக்கு வேணும். அதே மாதிரி டோரில் இன்னும் பெல்லெல்லாம் மாட்டல, மேலே டிசைன் ஒர்க்கெல்லாம் இன்னும் இருக்குது. அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு கண்டிப்பாக நான் உங்கள் கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கிறேன். பட் இந்த மாதிரி நான் செஞ்சதுனால இது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இதனால அவர் இதுக்காக ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி எனக்காக இதை செஞ்சு கொடுத்ததுக்கு.